கோவை குறிச்சி ஈஸ்வரன் கோவில் வீதியில் குடியிருப்பு பகுதியில் பல வருடங்களாக வசித்து வரும் வீட்டை விதிமீறி கட்டியதாக கூறி சீல் வைக்க வந்துள்ளனர் கோவை மாநகராட்சி அலுவலர்கள். இதனை கேள்விப்பட்டு அப்பகுதி மாமன்ற உறுப்பினர் குணசேகரன் அங்கு வந்து வீட்டை சீல் வைக்க கூடாது என நடவடிக்கை எடுக்க வந்த மாநகராட்சி அலுவலர்களிடமும் பாதுகாப்பிற்கு வந்திருந்த காவல்துறையினரிடமும் வாக்குவாதம் செய்தார். அதற்கு அங்கு வந்திருந்த அரசு அலுவலர்களோ, எங்களுக்கு வந்த புகார் அடிப்படையிலும் போதிய அவகாசம் கொடுத்தும் விதிமீறி கட்டப்பட்டுள்ள வீட்டை காலி செய்யாததால் வீட்டை சீல் வைக்க வந்துள்ளோம், சட்டப்படியாகத்தான் நடவடிக்கை எடுக்கின்றோம் என்றனர். அதற்கு மாமன்ற உறுப்பினர் குணசேகரன், பல வணிக வளாகங்கள் மற்றும் பெரிய பெரிய ஆட்களிடம் போய் நடவடிக்கை எடுங்கள், அப்பாவி மக்களிடையே தான் உங்கள் அதிகாரத்தை செலுத்துவீர்களா? நீங்கள் எங்கள் மேயரிடமும் என்னிடமும் கேட்டுத்தானே வார்டுக்குள் வந்திருக்கணும். வேண்டுமென்று இதுபோன்ற நடவடிக்கைகளை அப்பாவி மக்கள் மீது எடுத்து எங்கள் அரசுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துகின்றீர்களா என கேள்வி மேல் கேள்வி கேட்டு வந்திருந்த அலுவலர்கள் மற்றும் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் சீல் வைக்க வந்தவர்கள் 10 நாட்களுக்குள் பிரச்சனையை சரி செய்யுங்கள், இல்லையென்றால் மீண்டும் வருவோம் என வீட்டின் உரிமையாளர்களிடம் கூறி சென்றனர். திமுக ஆட்சியில் அரசு அலுவலர்கள் யாரும் சுதந்திரமாக தங்கள் பணிகளை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என அரசு அலுவலர்களும், அதே நேரத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலரை கேட்காமல் வார்டில் அரசு அலுவலர்கள்தான் கவுன்சிலர் போல நடந்து கொள்கிறார்கள் என திமுகவினர் புலம்புகின்றனர். மொத்தத்தில் யாரிடம் பிரச்சனைகளை சொல்வது என தெரியாமல் பொதுமக்கள் தான் தவிக்கின்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
நீங்க என்ன ஏரியாக்குள்ள சுத்திட்டு இருக்கிறீங்க? என்ன இதுக்குள்ள நீங்க சுத்திட்டு இருக்கிறீங்க? தேவையில்லாம பேசிட்டு கூடாது கவுன்சிலர். இங்க வீடு உங்களுக்கு சொல்ல கிடையாது. சும்மா வந்து திருப்பிட்டு இருக்க கூடாது விஷயத்தை. நீங்க தான் வேணும் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏரியாக்குள்ள இருக்கும்போது ஒரு பிரச்சனை ஆகுதுன்னு தெரியுதுன்னா பிரச்சனை பத்தி தெரியாம என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? என்ன ரூல் உங்ககிட்ட சொல்லி இருக்குது இல்ல? நோட்டீஸ் கொடுத்து 30 நாள் உங்ககிட்ட சொல்லிதான் இருக்குது. சொல்லாம இங்க வந்து சொல்ல சொல்லின்னு பேசிட்டு இருக்க கூடாது. சும்மா பேசல, சொல்லாம யாரு இருப்பா? கடைசி நேரத்துல வந்து சத்தம் போடுன்னு சொன்னா என்ன கணக்குல பேசிட்டு இருக்கிறது? அதான் அதிகாரி வந்தாங்க, தெளிவா சொல்லிட்டு போறாங்க. திரும்ப திரும்ப பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா.